தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே எங்கள் இதழ்களை திறந்தருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக போல போலும் எப்பொழுதும் ஆண்டவர் நல்லவர் அவர் பெயரை போற்றுங்கள் அனைத்துலகோரே ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் நல்லவர் அவர் பெயரை போற்றுங்கள் ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள் அவரே நம்மை படைத்தவர் நாம் அவர் மக்களாவும் அவர் மேய்க்கும் ஆடுகளாவும் நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள் அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள் அவர் பெயரை போற்றுங்கள் ஏனெனில்

ஆண்டவர் நல்லவர் அவர் பெயரை போற்றுங்கள் வெண்ணின் விளக்கே ஒளியின் ஊற்றி மண்ணை காக்கும் மாண்புருவா பனி பொழுது தரையை இணைக்க இன்னொரு நாள் பிறந்து இறைவனை துணிக்க இருள் அகர்கின்றது பகல் ஒழுகின்றது அவர் ஒளி கிறிஸ்துவம்

முன்மொழி ஒன்று கடவுளே நொறுங்கிய குற்றமிழந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை நாங்கள் பாவம் செய்டவுடே உமது பேரன்ிற்கேற்ப எனக்கு உமது அளவற்ற இறக்கத்திற்கேற்பயன் குற்றங்களை உடை தருளம் என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவி அருளும் என் பாவம் அற்றுப் போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும் நாங்கள் பாவம் செய்தோம்

உமக்கு எதிராக நான் பாவம் செய்தே உம் பார்வையில் தீயது செய்தே ஆண்டவரே நாங்கள் படவுளே உள்ளத்தை என்னுள்ளே படை தருளும் உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும் உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும் உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்துவிடாதேயும் ஆண்டவரே ஈரக்க மாயிரும் ஏனில் நாங்கள் பாவம் செய்தோம் ஆண்டவரே ஈரக் மீண்டும் எனக்கு அளித்தருளும் தன் ஆர்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும் என் தலைவரே என் இதழ்களை திறந்தருளும் அப்பொழுது என் வாயுமக்கு புகழ் சாற்றிடும் ஆண்டவரே

முன்மொழி இரண்டு ஆண்டவரே சினமுற்று போதும் உமது இரக்கத்தை நினைவு கூறும் ஆண்டவரே உம்மை பற்றி கேள்வி ஆண்டவரே உம் செயல்களை கண்டு அச்சமடைகிறேன் எங்கள் வாழ்நாள் காலத்திலேயே அதை மீண்டும் செய்யும் காலப்போக்கில் அதை அனைவரும் அறிவழி செய்யும் சினமுற்ற போதும் உமது இரக்கத்தை நினைவு கூறும் இறைவன் வருகிறார் பாரான் மலையிலிருந்து புனிதர் வருகிறார் அவரது ஆட்சி விண்ணுலகை மூடியிருக்கின்றது அவரது புகழால் மனு ஒளி கதிரவன் ஒளிபோல் இருக்கின்றது அவர் கையில் ஒளி அதிர்ந்த அங்கேதான் அவரது வல்லமை உம் மக்களை நீர் திருப்பொழிவு செய்தவரை விடுவிக்கவுமே நீர் ஆனால் நீர் உம்முடைய குதிரையால் ஆட்களை மிதித்து பெரும் வீடியை சிதறளிக்கின்றீர் இதை நான் கேட்கும்போது என் உடல் நடு நடுனுகின்றது கேட்பதனால் என் உரடுகள் புள்ளி புள்ளிக்கின்றன ஏன் எலும்புகள் உளுத்து போகின்றன

வயல்களில் தானியம் விளையாவிடனும் ஆடுகள் யாவும் அழிந்து போயினும் இல்லாது போயினும் நான் ஆண்டவரில் களி கூறுவேன் மீன்பரான கடவுளில் மகிழ்ச்சி தலைவரே ஆண்டவராகிய வலிமை

உமது இரக்கத்தை கூறும் முன்மொழி மூன்று எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக சியோனே உன் கடவுளை புகழ்வாயாக அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார் உன்னிடமுள்ள உன் பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குகின்றார் அவர் உன் எல்லை புறங்களில் அமைதி நிலவ செய்கின்றார் உயர்தர கோதுமை வழங்கி உன்னை நிறைவுற செய்கின்றார் அவர் தமது கட்டளையை உலகிற்கு அனுப்புகின்றார் அவரது வாக்கு மிகவும் விரைவாய் செல்கின்றது அவர் வெண்கம்பளி போல் பணிபுரிய செய்கின்றார்

தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் அருள்வாக்கு திருதூதர் பவுல் எபேசேருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு இறைவசனங்கள் பதிமூன்றிலிருந்து பதினாறு முடிய ஒரு காலத்தில் தொலையில் நீங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து அவரது இரத்தத்தின் மூலம் அருகில் கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள் ஏனெனில் அவரே நமக்கு அமைதி அருள்பவர் அவரே இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை தமது உடலில் ஏற்ற துன்பத்தின் வழியாய் தகத்தெறிந்து அவர்களை ஒன்றுபடுத்தினார் பல கட்டளைகளையும் விதிகளையும் கொண்ட யூத சட்டத்தை அழித்தார் இரு இனத்தவரையும் தம்மோடு இணைந்திருக்கும் புதியதோர் மனித இனமாக படைத்து அமைதி ஏற்படுத்தவே இவ்வாறு செய்தார் தாமே துன்புற்று பகைமையை அழித்தார் சிலுவையின் வழியாக இரு இனத்தவரையும் ஓருடலாக்கி கடவுளோடு ஒப்புரவாக்க இப்படி செய்தார் சிறு மறுமொழி எல்லாம் வல்லவராகிய ஆண்டவரை நான் கூவி அழைக்கிறேன் ஏனெனில் அவரே என் துணைவர் எல்லாம் வல்லவராகிய ஆண்டவரை நான் கூவி அழைக்கிறேன் ஏனெனில் அவரே என் துணைவர் அவர் விண்ணகத்திலிருந்து எனக்கு துணை புரிந்து என்னை காத்தருள்வாராக எல்லாம் வல்லவராகிய ஆண்டவரை நான் கூவி அழைக்கிறேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக செக்கரியாவின் பாடல் முன்மொழி நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விடியல் நம்மை தேடி வருகிறது

மன்றாட்டுக்கள் தந்தையே உம் மகனும் எங்கள் இயேசு கிறிஸ்துவுக்காக உம்மை புகழ்கிறோம் தூய ஆவியாரின் வழியாக அவர் தம்மையே பலிபொருளாக உமக்கு ஒப்பு கொடுத்தார் அதனால் நாங்கள் சாவினின்றும் தன்னலத்தில் இருந்தும் விடுதலை பெற்று உமது அமைதியில் சுதந்திரமாக வாழவும் செய்தார் எனவே உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம் ஆண்டவரே இந்த புதிய நாளை கொடையாக ஏற்றுக்கொள்கிறோம் நாங்கள் புது வாழ்வு வாழ அருள் புரியும் திருவுள்ளே நமக்கு அமைதி நீர் எல்லாவற்றையும் படைத்து பேணி காத்து வருகின்றீர் அவற்றில் அனைத்திலும் உமது கரத்தின் வல்லமையை நாங்கள் உய்துணர செய்துள்ளும் மகன் தம் திரு ரத்தத்தில் புதிய என்றுமுள்ள உடன்படிக்கையை முத்திரையிட்டார் இந்த உடன்படிக்கையை நாங்கள் மதித்து வாழ்ந்திட எங்களுக்கு துணை புரியும் இயேசு சிலுவையில் மறிக்கும் போது அவரது விழாவினின்று இரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடின நாங்கள் திருப்பலியில் பங்கு கொள்ளும் போது உமது தூய ஆவியாரை எம்முள் பொழிந்தருளும் ஆண்டவரே நாங்கள் போதனைப்படி இறைவேண்டல் செய்யும் இவ்வேளையில் எங்களையும் ஆட்சியில் நினைவு கூர்ந்தருளும் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்றப்படுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்களை விடுவித்தருளும் இறுதி மன்றாட்டு எல்லாம் வல்ல கடவுளே இன்று இந்த காலை இறைவேண்டலில் நாங்கள் எங்கள் புகழ்ச்சியை உமக்கு செலுத்துவதன் வழியாக உம்முடைய புனிதர்களோடு நாங்கள் பெருமகிழ்வுடன் உம்மை புகழ அருள் புரியும் உம்மோடும் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகி இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக இறைவன் வாழ்த்த பெறுவாராக இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே